Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஐயா அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அண்ணா வணக்கம். அண்ணா
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா இன்னைக்கு modi பேசியிருக்காரு. நூறு தொகுதியை கூட உங்களால பெற முடியல, ஏதோ பெருசா வெற்றி பெ வெற்றி பெற்ற மாதிரி நீங்க என்ன கொண்டாடி இருக்கீங்க, உங்களுக்கு கொண்டாடுற அளவுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸை பார்த்து ராகுலை பார்த்து கேள்வி கேட்கிறாரு. அவர் கேட்கறது கூட நியாயமா தான் இருக்கு. ஆனா இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாம் ஒரே கொண்டாட்ட மனநிலையில இருக்காங்க. ஏன் எதுக்காக இந்த கொண்டாட்டம்?
அதுல முக்கியமா நாம நினைக்க வேண்டியது, modi வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறார். அதாவது இருந்ததெல்லாம் இழந்துட்டவர் தான் கஷ்டப்படணும். மேலும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க மகிழ்ச்சி தான் அடைவாங்க. இது ஒரு இயற்கையான யதார்த்தமான ஒரு உண்மை. இந்திய கூட்டணியினுடைய பலமும் பலமும் modi கூட்டத்தின் ஆட்டத்தை அடக்கி இருக்கின்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நாங்க ஏன் பெருமைப்படுறோம், ஏன் நாங்க மகிழ்ச்சி அடைகிறோம்னா, நூறு சீட்டு கூட வரமாட்டீங்க அப்படின்னு modi யும் அமித்ஷாவும் பல இடங்கள்ல பேசினாங்க இந்திய கூட்டணியை. ஆனா இன்னைக்கு இந்திய கூட்டணியினுடைய அளவை பார்த்த உடனே மிரண்டு போயிட்டாங்க. நாங்க முன்னூத்தி ஐம்பது சீட்டு நானூறு சீட்ல வெற்றி பெற்று அப்படியே முழுவதும் வருவோம்னு கருத்து கணிப்பெல்லாம் இவர்களே உருவாக்கி நிறைய பண்ணாங்க. இன்னைக்கு அறுதி பெரும்பான்மை கூட நீ பெறல. நீ தனித்துவமான ஆட்சி அமைத்துக் கொண்டிருந்த பாரதிய ஜனதா என்ற பாலியல் ஜனதா இன்றைக்கு மற்ற கட்சிகளினுடைய இணைப்பு இருந்தா தான், கூட்டணி கட்சிகள் இருந்தா தான் ஆட்சின்னு ஆயிடுச்சு. அப்ப நீ இறங்கிட்ட. இறங்கினது மட்டுமல்ல, நாங்க ஏன் மகிழ்ச்சி அடைகிறோம் தெரியுமா? இனிமேலு இந்த இடஒதுக்கீடு ரத்து பண்ணுவோம், இந்த அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவோம், திருத்துவோம், இப்பொழுது இருக்கிற அடிப்படை உரிமைகளை கை வைப்போம். இந்த பேச்செல்லாம் இனிமே நடக்காது. நீ செய்துகிட்டு இருக்கிற அயோக்கியத்தனமான வேலையை நாங்க கண்டிச்சுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு உன்னுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஐக்கிய ஜனதா தளமாக இருந்தாலும் சரி, அது தெலுங்கு தேசமாக இருந்தாலும் சரி, அவர்களும் மக்களுக்காக பல பிரச்சனைகளை முன் வச்சாங்க. நீ வெற்றி பெற்று அப்படியே நான் வந்துட்டோம், எங்க கூட்டணி ஜெயிச்சிருச்சுன்னு குதிக்கிறிய, ஏன் நீ பதவி ஏற்க தள்ளி போகுது நாலு?
ஏன் இவ்வளவு நாள்? என்ன உனக்குள்ள குழப்பம்? முதல்ல அதை சொல்லுங்க. அந்த குழப்பத்தின் காரணமாக உளறல். எதையாவது எதிர்கட்சியை பார்த்து ஓட்டு கேட்கும் போதும் இப்படிதான் இஷ்டத்துக்கும் பேசினாரு. நான் மனித பிறவி இல்லை கடவுள்னாரு. இன்னைக்கு நீங்க வந்து இப்படி போயிட்டீங்க அப்படி போயிட்டீங்க, நீங்க ஏன் மகிழ்ச்சி அடைகிறீங்கன்றார். modi யினுடைய பேச்சுக்கு இனிமேல் இந்தியாவில் எந்த விதமான ஒரு வலுவோ வேல்யூ எதுவுமே கிடையாது. சரி, யாரோ ஒருத்தர் ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு போறாரு, எங்கேயோ கத்திக்கின்னு போறாருன்ற மாதிரி மக்கள் பார்வைக்கு போயிட்டவர் தான் இந்த மிஸ்டர் modi.
பேசிட்டு போறாரு.
அதனாலதான் நம்ம வந்து தெளிவா சொல்றோம். இப்ப பாருங்க, modi உனக்கு ஒரே நாடு ஒரே இது தேசம் மாத்துக்குதுன்னாரு. இந்த கதையெல்லாம் வச்சுக்காதன்ட்டாங்க.
ம்.
தெலுங்கு தேசம்லாம் ஏற்றுக்க முடியாதுன்ட்டாங்க. இந்த ஒரே நாடு ஒரே இது பூமி ஒரே கொள்கை ஒரே கட்சி இதெல்லாம் கிடையாது, ஒரே தேர்தல் இதெல்லாம் கிடையாது. அதை தூக்கி தெலுங்கு தேசம் தெலுங்கு தேசமும் இவங்களுமே கூட ஜனதாதளம் கூட அவங்களும் சொல்லிட்டாங்க.
யாருங்க நான் சொன்னது? சந்திரபாபு நாயுடுங்களா?
இவங்களுடைய அடிப்படையான இந்த சில வாதங்கள் எல்லாம் எல்லாமே அவுட் ஆகி போய் இப்ப பாருங்க, ஒரே நாடு ஒரே நாடு திட்டத்தை வகுத்து தெலுங்கு தேசம் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தது, செய்தியே கொடுத்துட்டாங்க.
ஆ
அதே போலதான் இவர்களுடைய அடுத்த கட்டமாக இவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வேலையும் பொது சிவில் சட்டம்.
ஆ
அதை என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா? ரெண்டு பேரும் அனைவரையும் கூப்பிட்டு வைத்து அனைவரிடமும் பேசி அனுமதி வாங்கியதற்கு பிறகு பொது சிவில் சட்டத்தை நீ கொண்டு வரணும், நீ எடுத்த உடனே பொது சிவில் சட்டத்தை கொண்டு போக கூடாதுன்ட்டாங்க. அங்கேயும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. அக்னி பாத்துன்னு வச்சு இல்ல, இந்த ராணுவத்துல டெம்பரவரியா ஆள் எடுக்கலாம்.
ஆ ஆமா,
இவனுடைய ஃப்ராட் என்ன தெரியுமா? இதை தான் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அயோக்கியத்தனம் என்ன தெரியுமா? பிஜேபி என்பது காவிகளின் கூட்டம், காளிகளின் கூட்டம். நாம ஏன் சொன்னோம் தெரியுமா? ஒரு இராணுவம் என்றால் ஒரு இறையாண்மையை காக்கிற இராணுவத்துல ஒரு ஆள் எடுத்தா எப்படி இது வரைக்கும் எடுத்திருக்காங்க இந்த எழுபது ஆண்டுகள்ல, அவங்க எல்லையில எப்படி பாதுகாப்பு செய்வாங்க, படையெடுப்பும் நடைபெறும் போது எப்படி இருக்கணும். ஆனா முதன் முதலாக இன்னும் பஸ் கண்டக்டர் டிரைவர் எடுக்கிற மாதிரி டெம்பரவரியா நாலு வருஷத்துக்கான் ஒரு மாசத்துக்கு இருபது இருபத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க.
அந்த ராணுவத்துக்கே உரிய மரியாதை போயிடுச்சு. இந்த ராணுவத்துக்கே உரிய மரியாதை.
இருபது இருபத்தி ஐயாயிரம் சம்பளம் கொடுப்பாங்களாமா? சம்பளம் கொடுத்தோன்னே அதோட முடிஞ்சு போயிட்டு நாலு வருஷம் கழிச்சு வெளியில வந்துட்டு அப்புறம் வேலை இல்லாம எக்ஸ் சர்வீஸ்மேன் ஆயிடுவாங்களாம். என்ன தெரியுமா இதுல இருக்கிற உள்ளர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆர் எஸ் எஸ் என்ற கொடூரமான பயங்கரவாத அமைப்புக்கு இந்த நாலு வருடம் ராணுவ பயிற்சி முடிஞ்சு வெளியில வரவங்களெல்லாம் அதுல சேர்த்து இராணுவத்தினுடைய பயிற்சி பெற்றவர்களை ஆர் எஸ் எஸ்ல ஒரு படம் மாதிரி வைக்க திட்டம் போட்டானுங்க. அது இன்னும் இருபது வருஷத்துல இந்தியாவே நாசப்படுத்தக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய அளவுக்கு துப்பாக்கி எடுத்து பயிற்சி இந்த இந்த பிளான் தான் அவனுங்களுடைய ஆர் எஸ் எஸ் பிளானு, வேற ஒண்ணும் கிடையாது.
அதாவது யாரையும் வைக்க இல்லைன்னா
ஆனா இந்த கூட்டணி கட்சியெல்லாம் எதிர்த்துட்டாங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு போன்ட்டாங்க. எனக்கு ஸ்பீக்கர் கொடுக்குறியா இல்லையா? யாரு? தெலுங்கு தேசம்.
ம் தெலுங்கு தேசம்
தெலுங்கு தேசத்துக்கு கொடுத்தா அப்ப எனக்கு தான் ஸ்பீக்கர் கொடுக்கணும். யாரு? அவங்க ஜனதாதளம்.
பாரதி.
இப்ப லெட்டர் கொடுத்துட்டாங்க, ஒன்பது போஸ்ட் எங்களுக்கு இந்த பதவியெல்லாம் கொடு, இந்த இலாக்காக்கள் கொடுன்னு. இவனுங்க மூணு பேர் உட்காந்து முழிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. இந்த நிலையில குழம்பி போய் கிடக்கிற ஒன்ன பார்த்து நாடு சிரிக்குது. நாங்கள் எங்கள் வெற்றியை மகிழ்ச்சியா கொண்டாடினா ஏன் நீங்க ஜெயிக்கிறீங்க, ஏன் வெற்றியை கொண்டாடுறீங்கன்னு உளறிக்கிட்டு கிடக்கிறாரு மிஸ்டர் modi.
ம் சரி சரி. அவர் அங்க ஒரு பக்கம் வளர்றாரு, இன்னொருத்தர் இங்க உளறி கொட்டிட்டு இருக்காரு. நேற்று வந்துட்டு எஸ்பி வேலுமணி வந்துட்டு அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி வச்சிருந்தா முப்பது முப்பத்தஞ்சு தொகுதிகளை நாங்க வந்து பெற்று வெற்றி பெற்று எஸ்பி வேலுமணி சொல்றாரு.
ஆஹ்
ஒரு பக்கம் அண்ணா அண்ணா வந்துட்டு நீ தனியாவே நின்று ஒரு தொகுதி கூட வர முடியல, நீ கூட்டணி வச்சா மட்டும் வந்துட முடியுமா அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க. எப்படி அதிமுகவும் எப்படி இவங்க அதிமுகவுக்கு எப்படி மீண்டும் போய் சேரக்கூடிய மனநிலையில சேர்ப்பாங்க? இதெல்லாம் சரி வரணும்.
அதிமுகவினுடைய நிலைப்பாடு என்பதுல நாம பதில் சொல்ல வேணாம். அவங்க சின்னம்மான்னு சொல்ற சசிகலா நாலஞ்சு வருஷம் உள்ள இருந்துட்டு நல்லா கொள்ளையடிச்சதுக்கு தண்டனையை அனுபவிச்சுட்டு, ஆமா நான் கொள்ளதான் அடிச்சேன், என்ன அதுக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு ஒரு அம்மா வருது.
ஆமா
யாராவது நான் ஜெயிலுக்குலாம் போயிட்டு வந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு பெருமையா யாரும் சொன்னதில்லை.
ஆமா.
ஆனா இப்ப இந்த அம்மா ஜெயில இருந்து வெளியே வந்துட்டு, நீ வா, நீ நீ எல்லாம் என்ன தலைவியா ஏத்துக்க, தலைவியா ஏத்துக்கிட்டீங்கன்னா நான் முதலமைச்சரா வரணும் அப்படின்ற ஒரு பிளானோட அது செய்ய, அதுக்கு நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு இந்த கூட்டம். இன்னொரு கூட்டம் கோர்ட்டுக்கு போய் நீ வந்து அதிமுகவே இல்லைன்னு இந்த கூட்டத்தை விரட்டி எல்லாம் ஒட்டு மொத்தமா தனித்தனியா ஓடி போச்சுங்க. இந்த நிலையில சில பேர் உக்காந்துக்கிட்டு வீடியோல, ஆனா ஒண்ணு என்னன்னு கேட்டா, பாரதிய ஜனதா என்ற பாலியல் அமைப்புக்கு தமிழ்நாட்டில் இடம் இல்லை. அது இவனுங்க உடஞ்சு கிடஞ்சு போனாலும் கூட இவனுங்களுக்கு கருப்பு சிவப்பு இருக்குது, அண்ணா படம் இருக்குது. அந்த அண்ணாவுடைய பேர்ல தான் தமிழ்நாட்டுல யாரா இருந்தாலும் கட்சி நடத்த முடியும். அண்ணா என்ற அந்த எழுத்தை சொல்லி ஆகணும்னு முத்தமிழறிஞர் ஒரு தடவை சொன்னார். அண்ணா பேரையும் ஐயா பேரையும் சொல்லாம தமிழ்நாட்டுல எதற்கும் வேலை கிடையாதுன்னு.
ம்
இன்னைக்கு நீ அந்த கருப்பு சிவப்பு கொடியை வச்சுன்னு அண்ணா படத்தை வச்சுக்கிட்டு நீனே கொஞ்சம் ஓட்டு வாங்குற எல்லாம் பண்ற. பாரதிய ஜனதா என்ற பாசி சக்தி உன்னை விலைக்கு வாங்கி நாசப்படுத்த முடிவு பண்ணிட்டான். அவன் தெளிவா சொல்லிட்டான், நாங்க தான் ரெண்டாவது, நீ கிடையாது, உன்னை நாங்க விரட்டி அடிச்சிருவோம். விலைக்குவதற்கும் விரட்டுவதற்கும் அவங்க தயாராயிட்டாங்க. இனி முடிவெடுக்க வேண்டியது நீதான். இப்ப இந்த தேர்தல் முடியல, ஓட்டு கணக்கு, தொகுதி கணக்கு, நாங்க தோத்தாலும் இப்படி, நாங்க விழுந்தாலும் இப்படி, எது மண்ணுல விழுந்தாலும் மீ மீசையில மண்ணு ஒட்டலையாம், மீசையில மண்ணு ஒட்டலையாம். நாங்க கீழே விழுந்தாலும் அப்படிதான், நாங்க தவழ்ந்து தவழ்ந்து போய் யார் காலையாவது மோ நக்கி நாங்க நிப்போமே தவிர, ஆனாலும் நாங்க நவுறாம இருந்தோமா, நாங்க நவுந்தோம்ல அப்படின்னு பேசக்கூடிய இப்படிப்பட்ட மனித ஜென்மங்கள் இருக்குல்ல, இவைகளுக்கெல்லாம் நாம கண்டுகொள்ள வேண்டாம். ஏன்னா நம்ம தலைவர் அண்ணன் தளபதி எவ்வளவு பெரிய வெற்றி, திராவிட இயக்கத்தின் வெற்றி கொடி இந்திய துணைக்கண்டம் முழுவதும் இன்றைக்கு திருப்பி பார்க்க வச்சிருச்சு. இவர் இந்திய துணைக்கண்டத்தின் மாபெரும் தலைவர்கள் ஒருவராக இருக்கிற நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அடுத்த கட்டம் போயிட்டாங்க. ஆட்சி நாம் எதிர்கட்சியாக இருப்போம், இதெல்லாம் கவனிக்கணும். நாம் எதிர்கட்சியாக இருந்து ஆரோக்கியமான நெறியான முறையான எதிர்கட்சியாக இருந்து நாம நம்முடைய கடமையை செய்வோம் சொல்லியாச்சு. அது முத்தமிழறிஞர் கலைஞரின் திருமகன் நம்முடைய அன்பு தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் தான் முதன்மையாக அந்த கருத்தையை அங்க எடுத்து அவங்களும் எல்லாரும் ஏத்துக்கிட்டு எல்லாருமே செஞ்சுட்டாங்க. ராகுல் வந்து தலைவராகவே இருக்கட்டும் அப்படின்றதும் எல்லாம் முடிவுக்கு வராங்க. இப்ப மம்தா உட்பட எல்லாருமே வந்து இந்திய கூட்டணியினுடைய கருத்தோட்டத்துல தெளிவாக இருக்காங்க. ஆக நாம அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம், நாட்டை காப்பாத்தணும். ஆனா இவனுங்க என்னடான்னா வீட்டுல உக்காந்துக்கிட்டு அண்ணாந்து பார்த்துக்கிட்டு ஐயோ என் ஓட்டு உடஞ்சி போச்சே, என் அது உடஞ்சி போச்சே, நீ வையி நான் வையின்னு குதிச்சுன்னு இருக்கானுங்க. ஆக அதிமுகவினருடைய பேச்சு என்பதை விட செயலில் இறங்கு, இறங்கி நாட்டு மக்களுக்காக உன்னுடைய உனக்கு நெருக்கமான modi அன்கோ, உனக்கு கூட்டணி இல்லையே தவிர ஆட்டுக்குட்டி அண்ணாமலைன்ற போர் டுவெண்ட்டி மலை வந்து நான் அதிமுக கூட எந்த விதமான உறவும் வைத்துக் கொள்ள மாட்டேன். அவரு அவர் பெரிய பொதுப்பணி சேவகர் இல்ல.
ஆமா. இனிமேல் அதிமுக கூட கூட்டணியே, நான் தலைவரா இருக்கிற வரைக்கும் கூட்டணி கிடையாதுன்னு அண்ணாமலை சொன்னார். அதுக்கு தமிழ் பிஜேபி அகில இந்திய பிஜேபி தான் முடிவெடுக்கும், இங்க இருக்கிற நீங்க அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை.
போர் டுவெண்ட்டி மலையும் அந்த தமிழ் இம்சையும் இருக்குல்ல, இதுங்க பண்ற கூத்து கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. பத்திரிகையிலையும் டிவிலையும் யூடியூப் சேனல்லையும் எங்காவது வாட்ஸ்அப்லயும் ஏதாவது சொல்லிக்கிட்டு தங்களை பெரிய உலக தலைவர் மாதிரி நினைச்சுக்கிட்டு நான் இங்கே ஜெயிப்பேன், யார் இவர் கோயம்புத்தூர்ல நின்று ஆடணும் ஆட்டம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அதே மாதிரி இந்த இம்சை சென்னையில நான் ஜெயிச்சு வந்து காட்டுகிறேன் பார், போன தடவை ஆண்ட விட இப்ப குறைஞ்சு போச்சு எல்லாம். மரியாதை மட்டும் ஒண்ணுமே கிடையாது, பேச்சு மட்டும் குறைச்சல் இல்லை. அவங்களுக்கு இந்த தவுக்களை வந்து தன் வாயால் கெடும் இல்லையா, தவளை தன் வாயால் கெடுன்னுவாங்க. அந்த மாதிரி பேசி பேசியே கெட்டு சீரழிகிறது ரெண்டு பேருமே. இந்த இம்சையும் சரி அந்த போர் டுவெண்ட்டியும் சரி, இவங்க ரெண்டு பேரையும் பேச விட்டுட்டு தமிழ்நாட்டு மக்கள் வேடிக்கை பார்த்து தலையில அடிச்சுக்கிட்டு போவாங்க. அதனால அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் உயிரோடு இருக்கும் வரை அதிமுகவுடன் உறவில்லை. இவரு நீ யார் அதை சொல்வதற்கு, அது அங்க இருக்கு. இது என்ன கட்சி அது? பிஜேபி ஒரு கட்சியாமா அது?
ஆமா.
அதுக்கு ஒரு அமைப்பு இருக்கா? அதுக்கு எதுக்கு தலைவர், பொதுச் செயலாளர், தலைவர், இதெல்லாம் என்னத்துக்கு அந்த கட்சி? அவனுங்களுக்கு எல்லாருக்குமே பாவம். இந்த கட்சியை நம்பி உள்ள இருக்கிறவனையும் நான் சொல்றேன், அவனுங்களை பல பேர் பாவமான ஜென்மங்க. ஏன் தெரியுங்களா? சுப்பிரமணிய சாமி தெளிவா வருஷத்துக்கு ஒரு தடவை நூறு தடவை சொல்றாப்புல, சீன தேசம் இந்தியாவின் இடத்தை எடுத்து கொண்டு போய்விட்டது, ஏன் அதை modi மீட்கவில்லை, பாகிஸ்தானை ஏன் கண்டிக்கவில்லை, அவர்கள் இங்கே வந்து விட்டார்கள், புல்வாமா செய்தது எப்படி, எல்லாம் சுப்பிரமணிய சாமி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. சுப்பிரமணிய சாமி பாரதிய ஜனதாவில ஒரு பெரிய பதவி, மூத்த தலைவர் அவர், பெரிய பதவியில. அந்த ஆளை கூப்பிட்டு நடவடிக்கை எடுத்தியா, கண்டிச்சியா, என்னையா சொல்ற?
ஆமா,
நீ சொன்ன தோபா இதை செஞ்சோம் அதை செஞ்சோம், நீ மறுநாள் அறிக்கை கொடுக்கணும்ல. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கன்னு கேட்கறதுக்கு யோகியதை இல்லாத கட்சி அது. அது ஒரு கட்சி. அது சும்மா ஆர் எஸ் எஸ் நாக்பூர்ல போ உட்காந்துக்கிட்டு போடுற ஆர்டர்ஸ் செய்யறது தான் இவனுங்களுடைய வேலை, வேற ஒண்ணும் கிடையாது.
கட்சி கட்டுப்பாடு இல்லாம இருக்குன்றீங்க. ஆளாளுக்கு ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க, கட்சி கட்டுப்பாடு. சரி, நம்மோட இன்னைக்கு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றிங்கண்ணா.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். வெற்றிகரமாக இந்திய கூட்டணிக்கு எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து வாக்களித்த அத்தனை இதயங்களுக்கும் எங்களுடைய அன்பான வணக்கமும் நன்றியும்.